அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்த மதீனாவாசியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு பைஅத் செய்தவர்களில் முதல் முக்கியமான அந்த பன்னிரண்டு சஹாபாக்களில் ஒருவராக இவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதீனா வரும் பொழுது அவர்கள் விடயத்தை பொறுப்பேற்று பாதுகாத்து அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு முன்வந்த விசேடமான சஹாபாக்கள் பட்டியலிலும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எழுத்தறிவா அறிவாற்றல் உடன் காணப்பட்ட ஒருவராக இருக்கிறார். அதே நேரத்தில் இவருடைய விடயத்தில் குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான பல விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு விடயம்தான் இவர்களுடைய அந்த வஃபாத்துடைய நேரம். ஆம், அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நன்மாராயம் அவர்களுக்கு அந்த விதத்தில் கைகூடுகிறது. முஅத்தா யுத்தத்தின் பொழுது முஅத்தா யுத்தத்தின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையை வழி அனுப்புகின்ற நேரத்தில் ஒரு சில வார்த்தைகளை கூறுகின்றார்கள். அந்த வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், நீங்கள் எதிரி படையை சந்திக்கின்ற நேரத்தில் முதலில் ஜைத் ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் கொடியை ஏ கொடியை ஏந்தி யுத்தம் செய்வார்கள். அவர்களின் தலைமையின் கீழ், அதாவது அவர்களின் அவர்கள்தான் அந்த கொடியை சுமந்து வைத்திருப்பார்கள். அவர்கள் காயப்பட்டால் காயப்படுத்தப்பட்டால், அவர்கள் கொலை செய்யப்பட்டால் ஜஅஃபர் அவர்கள் கொடியை ஏந்துவார்கள். அவர்களும் காயப்படுத்தப்பட்டால் அல்லது கொலை செய்யப்பட்டால், ஷஹீதாக்கப்பட்டால் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ஆகிய நீங்கள்தான் அந்த கொடியை கையில் ஏந்த வேண்டும் என்று சொல்லி முடித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையில் இந்த இந்த வார்த்தைகள், சில சில வார்த்தைகள் அல்லாஹ்வின் தூதரினூடாக வெளிப்படுகின்ற நேரத்தில் அதனுடைய சில ஆழ்ந்த அர்த்தங்களையும் அங்கே சஹாபாக்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது என்னவோ மேற்சொன்ன அந்த சஹாபாக்களுடைய மறைவுக்கு அல்லது அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பதற்கு முன்னறிவிப்பு போன்றிருக்கிறதே என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போ ஏற்றாற்போல் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பிரியாவிடை கொடுத்துவிட்டு தைரியமாக களமிறங்கி சுவனத்தை நாடியவர்களாக செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த பிரியாவிடையின் சந்தர்ப்பத்தில் இவர்கள் கண்ணீர் விட்டு அழுகு அழுகின்றார்கள்.
மேலும் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் கேட்கப்படுகிறார்கள், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் அப்படின்னு. அந்த நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த உங்களுடைய உலகத்துக்காகவோ அதனுடைய இன்பங்களுக்காகவோ அவைகளை நினைத்து நான் அளவில்லை. குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, இறை தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன், வ இன்ன மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மம் மக்திய. மறுமையில் அந்த சிராத்தினூடாக உங்கள் அனைவரையும் வரவழைப்பதென்பது அல்லாஹ்வின் மீது விதிக்கப்பட்ட ஒரு தீர்வாக, ஒரு முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று. அந்த சம் சமயத்தில் என்னுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் மேலோங்கி இருக்குமோ தெரியலையே என்று நினைத்துத்தான் நான் அழுகின்றேன் என்று சொல்லி சொன்னார்கள். இந்த நேரத்தில் முஸ்லிம்கள் அவர்களை நல்ல வார்த்தைகள் சொல்லி, உங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த வேண்டும், நான் நீ மேலும் எங்களை நோக்கி சாலிஹானவர்களாக உங்களை அல்லாஹ் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நல்ல வார்த்தைகள் சொல்லி பிரார்த்தனை சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய முன் அறிவிப்பின் அடிப்படையில் போர்க்களம் மும் அதாவது அகோரமாக அங்கே மூன்று கடுமையான விதத்தில் முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள். ஆரம்பத்தில் கட்டுப்பாட்டை இழந்த நிலைமையில் ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதீனாவில் இருந்தவாறே முஸ்லிம்களுக்கு எத்தி வைக்கிறார்கள், கண்ணீர் மல்கியவாறு. மேலும் சொல்கிறார்கள், இப்பொழுது அல்லாஹுடைய வாள்களில் ஒரு வாள் அந்த கொடியை கையேந்தி இருக்கிறார்கள், கையில் ஏந்தி இருக்கிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய தலைமையின் கீழ் அந்த யுத்தம் வெற்றி பெறுகிறது என்ற செய்தியையும் கூறுகிறார்கள். இவ்வாறான முறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற முஅத்தா யுத்தத்தில் கொலை செய்யப்படும் வரையில் அவர்கள் தன்னுடைய கவிதை திறமையால், தன்னுடைய பொருளாதார உதவிகளினூடாக, தன்னுடைய உறவினர் உறவினர்கள், தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய உடலை அவர்கள் ஆத்மாவையே அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்தவர்களாகவே எஞ்சியிருப்போருக்கு நல்வாழ்த்துக்களை தாராளமாக கொடுத்துவிட்டு அவர்கள் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு சஹாபியினுடைய உன்னதமான ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையின் ஒரு சில பகுதிகளாகவே இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யத்தீம்கள் விடயத்திலும் மிகவும் கருணை உள்ளவர்களாக, அனாதைகள் விடயத்தில் கருணையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மேலும் கடுமையான வெப்பமுள்ள நாட்களில் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நோன்பு இருப்பார்கள். அதே சமயம் வேறு யாரும் நோன்பு இருக்க மாட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பு வைத்தவர்களாக இருப்பார்கள். இப்படி அவர்களுடைய அந்த நற்கர்மங்கள், நற்கிரியைகள் அவர்களுக்கு மேலான சுவனத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு வழியாக அமைந்து விட்டது. எங்களுக்கும் அவர்கள் வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். தாராளமாக உயிர் வாழ்கின்ற காலத்தில் நல்லறங்களை செய்யுமாறு.